ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது.
நம்முடைய தேவனுடைய வசனம் என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல். ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீ அவர்களை கூப்பிட்டு ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? மனுஷனுடைய மேன்மை, மனுஷனுடைய மகிமை அழிந்து போகும், ஆனால் தேவனுடைய வார்த்தையோ நிலைத்திருக்கும். நாம் அநேக நேரங்களில் நம்முடைய ஆஸ்தி, சம்பத்துகள், ஆசீர்வாதங்கள் இதுதான் மேன்மை என்று நினைக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் அதிர்ஷ்டசாலிகள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், மேன்மையானவர்கள். எதிலே ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை நம்மிலே நிலைத்திருக்கும்படி இயேசு என்கிற நாமத்தை கொண்ட அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நம்மை வழி நடத்துகிறாரே, அந்த பாக்கியத்தை, அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தை ஒரு பொழுதும் மாறாது. வானமும் பூமியும் மாறி போகும், ஆனால் தேவனுடைய வார்த்தை மாறுவதில்லை. ஒரு முறை அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் ஒரு பெரிய சாலை ஒன்று, ஒரு பைபாஸ் சாலை ஒன்று விரிவாக்கம் செய்து கொண்டே வந்தார்கள். அப்படி அவர்கள் செய்து கொண்டு வரும்பொழுது பல மரங்கள் அந்த சாலை ஓரத்தில் இருந்த மரங்களை எல்லாம் வெட்டி கொண்டே வந்தார்கள். கிட்டத்தட்ட பெரிய பெரிய மரங்கள் பல ஆண்டுகள் அது வளர்ந்திருந்தது. அதை வெட்டி கொண்டு வரும்பொழுது அந்த ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை எடுத்திருந்ததான பெரிய இன்ஜினியர், அந்த பொறியாளர், அவருக்கு அது விரிவாக்கத்திற்கான சகல காரியங்களிலேயும் அவர் மும்பரமாய் செயல்பட்டு கொண்டிருந்தார். ஒரு இடத்துல வந்தபோது அவர்களுக்கு வேறு ஒரு அர்ஜென்ட், ஒரு அத்தியாவசியமான ஒரு காரியத்தை அவர்கள் செய்ய வேண்டியதுனால அந்த மரத்தினிடத்துல வந்து, அதுதான் அந்த மரம் இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துவிட்டால் அந்த ரோடு முடிவடைகிறது. அவர்கள் அங்கே அந்த ப்ராஜெக்டை அப்பொழுது நிறுத்திவிட்டு வேறு ஒரு காரணத்து நிமித்தம் அவர்கள் போய் அதை முடித்து ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து அந்த விட்ட அந்த இடங்களை சுத்தம் செய்து மரங்களை வெட்டி அகற்றினார்கள். அப்படி இவர்கள் எந்த இடத்துல விட்டார்களோ அந்த முதல் மரத்தை அவர்கள் வெட்டுவதற்கு அதில் ஆட்கள் ஏறி அந்த கிளைகளை கடிக்கும்போது அவர்கள் அதில் ஒரு கூட்டை, குருவினுடைய கூட்டை பார்த்தார்கள். அந்த குருவின் கூட்டை அந்த மனிதன் மேலே ஏறின அந்த வெட்டுகிற மரம் வெட்டுகிற மனிதன் அந்த கூட்டை அழகாக கீழே இறக்கி கொடுத்தார். அந்த கூட்டில் பறவைகளெல்லாம் இல்லை, அந்த முட்டைகளெல்லாம் பொரிந்து அது பறந்து போயிருக்கும் என்று சொல்லி அந்த என்ஜினியருக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவர் வந்து அந்த கூட்டை பார்த்த பொழுது அந்த கூட்டில ஒரு மூலையில், ஒரு ஓரத்தில், ஒரு காகிதத்தில் ஒரு வசனம் இருந்தது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்பதாக. அந்த வார்த்தையை பார்த்த உடனே அந்த பொறியாளருக்கு இனம் புரியாத சந்தோஷம். அவர் சொன்னார், ஆறு மாதத்திற்கு முன்பே நாம் இந்த ப்ராஜெக்டை முடித்திருக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்துல வந்த பொழுது ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு தடுமாற்றம், நாம் வேறே காரியங்களை செய்வதற்கு அரசாங்கம் நம்மை பணித்து விட்டது, அதனால் நாம் போய்விட்டோம். ஒருவேளை அந்த நாளில் நாம் இந்த மரத்தை வெட்டியிருந்தால் அந்த மரத்தில் அந்த அந்த குருவி ஒரு முட்டை போட்டு அந்த குருவி அடை காத்திருக்கும், அத்தனை வீணாய் போயிருக்கும். ஆனால் கர்த்தர் அந்த குருவி வளர்ந்து அது பறந்து செல்லும் வரை அந்த நாட்களை அவர் செயல்படுத்தி அதற்கு பின்பு இந்த காரியத்தை நமக்கு வாய்க்க பண்ணியிருக்கிறார். அந்த குருவிக்கு கூட இந்த வேத வசனம் உதவியாக இருந்திருக்கிறது. அந்த வேத வசனம் அந்த குருவிக்கு தெரியாது. ஆனால் அந்த கூட்டில எப்படியோ ஏதோ ஒன்று கொண்டு வரும்போது அதை கொண்டு வந்து விட்டது. அந்த வேத வசனம் நிலைத்திருந்தது, நிலைத்திருக்கிறது. குருவிக்கே கர்த்தர் உதவி செய்வாரே ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அதிக மேன்மை. காக்கைக்கு உதவி செய்கிறவர், பூக்களுக்கு உதவி செய்கிறவர், பூக்களை உடுத்து வைக்கிறவர், காக்கைகளை போஷிக்கிறவர், இவைகளை காட்டிலும் நீங்கள் மேன்மையானவர், விசேஷமானவர் அல்லவா என்று அல்லவா நம்மை பார்த்து கேட்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவன், எங்கள் நித்திய பிதாவே, இந்த செய்தி கேட்டுக்கொண்ட அருமையான உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து தயவினாலும் இரக்கத்தினாலும் கர்த்தர் நிரப்பி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை அவர்களுக்குள் நிலைத்திருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.